உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபது, இறைவார்த்தை ஏழு. சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரைப்படையிலும் பெருமை கொள்கின்றனர். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரால் பெருமை கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய பட்டம், பதவி, சொத்து இவற்றை வைத்து நாம் பெருமை பாராட்டுகின்றோம். ஆனால் நீதிமான்களோ ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு மேன்மை பாராட்டுகின்றார்கள், பெருமை பேசிக் கொள்கின்றார்கள். இதோ இறைவன் என்னோடு கூட இருக்கின்றார், இறைவனின் ஆற்றல் என்னோடு கூட இருக்கின்றது, இறைவன் என்னை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்று ஆண்டவருடைய நாமத்தை மகிமை அடையும் வண்ணம் அவர்கள் பெருமை பாராட்டுகின்றார்களாம். நம்மிடம் இருக்கக்கூடிய உலக பிரகாரமான சொத்தும் பணமும் பட்டமும் ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் நாம் யார் மீது இந்த நாளில் பெருமை பாராட்டுகின்றோமோ, ஆண்டவருடைய நாமத்தில் பெருமை பாராட்டி கொண்டு இருந்தால் அது நம்மை விட்டு ஒரு நாளும் நீங்காது. அவருடைய பலனும் அவருடைய பலனும் அவருடைய வல்லமையும் நம்முடைய வாழ்நாளெல்லாம் தொடர்ந்து வரும். ஆமேன். God bless you.